திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி ஆறாம் பாடல். பப்பற வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். ஆறாவது பாட்டுல பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தாரவர் பலரும். சுவாமிய யார் வழிபட முடியும், யார் வழிபடுறா அப்படிங்கிறத சொல்றார் ரொம்ப அழகா. யாரால சிவனை நெருங்க முடியும் அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப படபடப்பா பதபதப்பா வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கக்கூடிய அடியார்கள் அந்த படபடப்பு இல்லாமல், அந்த வேகம் இல்லாமல், சிவபுராணத்தில் சொல்கிறார் இல்லையா, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் அப்படி தானே இருந்தார். அதனால அந்த வேகத்தோட ஒரு படபட படபடன்னு அந்த வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கக்கூடிய உன்னோட அடியார்கள் அவனோட அருளால் அவனுடைய அந்த பேரின்ப நிலையை உணர்வாளாம். அதை உணர்ந்து இந்த பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறுத்துடுவா. பந்தனை வந்து அறுத்தாரவர் பலரும். யார் இந்த பந்தங்களெல்லாம் அறுத்து அந்த படபடப்பு இல்லாமல், அந்த வேகம் இல்லாமல், மனசில் அழுக்கு இல்லாமல், மனசை ஒரு கட்டுப்பாடாக வச்சுண்டு மனசுனால கூட தீங்கு நினைக்காம, அது ரொம்ப முக்கியம். நம்ம செயலில் பண்ணாமல் இருக்கிறதுங்கிற ஒரு விஷயம், மனசுனால கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. நமக்கு தீங்கு நினைச்ச வாழ்த்த கூட நம்ம அந்த மனசுல தீங்கை வச்சுக்க கூடாது. அதுதான் உண்மையான அடியாருக்கு உள்ள ஒரு லட்சணம். ஏன்னா மனசுல தான் குடி கொண்டு இருக்கான் சுவாமி. அந்த மனசை நம்ம எப்போதும் சுத்தமாக வச்சுக்கணும். யாரையும் கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடாது முதல்ல. அது ரொம்ப பெரிய விஷயம். மனசுனால நினைக்கிறதுல அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருந்துட்டா அங்கே சுவாமி தானாகவே வந்து உட்காந்துருவான். அதனால அந்த மனசை அடக்கி ஒரு கட்டுப்பாடாக வச்சுண்டு இந்த பந்தத்திலேருந்து வெளியில் வந்து அந்த பந்தத்தை அறுத்து அந்த வேகம்லாம் இல்லாமல் அப்படி இருக்கக்கூடிய அடியார்களால் வணங்கப்பெறுபவன் சுவாமி அப்படிங்கிறார். அவ மட்டும்தான் சிவன் கிட்ட நெருங்க முடியும். பொதுவாகவே சொல்லுவா, நம்ம சிவபெருமான் கிட்ட நெருங்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவன் நினச்சா மட்டும்தான் நெருங்க முடியும். அப்படி நெருங்கினாலும் அவன் நமக்கு வைக்கக்கூடிய பரீட்சைகள்லாம் ரொம்ப சுட்டெரிக்கும் நம்மளை. நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் நம்மளை வைக்கக்கூடிய பரீட்சை அது அவனால் வரக்கூடியது அப்படின்னு நினச்சிண்டு நம்ம அவனையே நினச்சிண்டு வாழ்க்கையை கடந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஈஸி. அதனால சிவபெருமான் கிட்ட போகணும்னா இப்படிப்பட்ட ஒரு அடியாராக நம்ம இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அடியார்கள்லாம் உன்னை வணங்குறா பெருமானே. மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். மைப்புறு கண்ணியர், மையிட்டுருக்கக்கூடிய கண்களை உடைய பெண்கள். அந்த பெண்கள்லாம் மானுடத்து இயல்பின், அதாவது மனுஷாலோட இயல்புனால உன்னை வந்து வணங்குறா, உன்னை நமஸ்காரம் பண்றா. அதாவது மனுஷாலோட இயல்பு அப்படின்னு சொன்னா சுவாமியை வணங்கணும். யார் வணங்குறாளோ அவாதான் மனுஷா அப்படின்னு இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனுஷனோட இயல்பு அப்படின்னா சுவாமியை வணங்குவான் அப்படிங்கிற ஒரு முத்திரை ஒன்று வச்சுன்னு இருக்கார் மாணிக்கவாசக பெருமான். அப்படின்னா எவ்வளவு அந்த விஷயத்தை நம்ம காப்பாற்றணும் இல்லையா? நம்ம மனுஷாதான் அப்படிங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும் இல்லையா? நம்ம விலங்கு இல்லை, நம்ம ஒரு மனித பிறவி அப்படிங்கிற எண்ணம் இருந்துடுத்துனாலே நம்ம இயற்கையாக சுவாமியை போய் வணங்கிடுவோமா. அதனால தெரிஞ்சுக்கலாம் யார் யாரெல்லாம் சுவாமியை வணங்குறாளோ அவ மட்டும்தான் மனுஷா அப்படின்னு. அதனால மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அதனால மானுடத்து இயல்புனால இந்த மை போட்டுன்னு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் சுவாமியை வணங்குறா. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த பெண்களுக்கு சுவாமி வழிபாடெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு சில சில பேர்கிட்ட. சுவாமிகிட்ட விளக்கேத்துறதை மட்டும் ஒத்துப்பா, ஆனால் சுவாமிக்கு பூஜை பண்ணுறதையோ கோவிலுக்கு போகிறதையோ சில பேர் ஒத்துக்க மாட்டா. அது ஒரு விஷயம். என்ன அப்படின்னா அவளுக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் இவாளோட பாடல்கள்லேருந்து நம்ம பார்க்க முடியும் பெண்கள் எவ்வளவு பக்தியாக இருந்திருக்கா, அவளுக்கு எத்தனை பக்தி வேணும், அவள் எவ்வளவு பூஜை பண்ணியிருக்கா, அவள் பூஜை பண்ணுறதுனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த பாட்டிலேருந்து தெரியும். சில பேருக்கு ஒரு விஷயம் இருக்கும், கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு 1008 பூஜையை பண்ண சொல்லுவாள். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு பூஜை கூட பண்ண வேண்டாம் அப்படின்றவா. அது வந்து ஒரு இதுவா இல்லையோ? பெண்கள் அப்படின்னாலும் சரி ஆண்கள்னாலும் சரி எப்போதுமே அவளுக்கு உண்மையான பதி அப்படிங்கிறது சுவாமி தான், நிலையா இருக்கக்கூடிய பதிங்கிறது சுவாமி தான். அதனால அவளை பூஜை பண்ணாம எப்படி இருக்க முடியும்? அதனால அந்த காலத்துல நம்மளுடைய தமிழ்லையும் சொல்லியிருக்கு, நம்மளுடைய வழிமுறையிலையும் இருந்திருக்கு. அதனால இங்க மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார். அதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம், அணங்கின் மணவாளா, சுவாமிக்கு பங்காக இருக்கக்கூடியவள்னு அம்பாளை சொன்னா ஒரு இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழக்குல இவாளோட ஆத்துக்காரிப்பா, இவாளோட மனைவி அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஆனா நம்ம சுவாமிக்கு சொல்லும் பொழுது எல்லா தெய்வங்களையுமே நம்ம யோசிச்சு பார்க்கலாம். வள்ளி மணவாளா, முருகனுக்கு சொல்லும் பொழுது வள்ளியோடைய மணவாளன், வள்ளிக்கு கணவன் அப்படின்னு தான் சொல்றோம். வள்ளி கணவன் பேரைன்னு அந்த பாட்டில் பாடும் பொழுதே பாடுறோம். அது போல சுவாமிக்கு இங்கே சொல்லும் பொழுது எத்தனையோ பதிகங்கள்ல நம்ம வந்து பார்க்க முடியறது அம்பாளுக்கு கணவனாக இருக்கக்கூடியவனே அப்படின்னு. ஏன்னா பெண்கள் அத்தனை ஒசந்ததான இடத்துல இருந்திருக்கா, பெண்கள் ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயத்துல இருந்திருக்கா, பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்திருக்கா. அத்தனை பெருமையா அந்த பெண்களை பார்த்துருக்கா. அந்த காலத்துல யாரும் வந்து பெண்களை இழிவான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்ததே கிடையாதா. அதனால இந்த ஒரு பெண்ணினுடைய கணவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல ஒரு பெருமை இருக்குமா அவளுக்கு. அதனால அந்த ஒரு வழக்கம் நம்ம நாட்டுல இருந்திருக்கு. அதனால சுவாமிக்கும் அதை உபயோகப்படுத்தியிருக்கார். அணங்கின் மணவாளா, அம்பாளின் கணவனே அப்படின்னு கூப்பிடுறார். செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. செம்மையான நிறத்துல பூக்கக்கூடிய தாமரையெல்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த வயலால சூழப்பட்ட ஊரான திருப்பெருந்துறையில இருக்கக்கூடிய சிவபெருமானே அப்படிங்கிறார். அதாவது ஒரு பதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இவா மூவர் தேவாரத்துலேயும் சரி திருவாசகத்துலேயும் அந்த பதிகத்துல அந்த ஊரினுடைய ஒரு செழிப்பை சொல்லாம பாடினதே கிடையாது நம்ம நால்வர் பெருமக்கள். கண்டிப்பா அந்த ஊரினுடைய செழிப்பு தன்மை எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பா. அதனால இங்க சொல்றார், தாமரை பூக்களால அந்த ஊர் நிரம்பி இருக்கு, அந்த வயல்லாம் சூழ்ந்திருக்கு அந்த ஊரை சுத்தி, அதுவும் செகப்பா இருக்கக்கூடிய தாமரை பூக்கள். செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அப்படிப்பட்ட செழுமையா இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில இருக்கக்கூடிய சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல்ல முதல்ல பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனசை அடக்கி சுவாமியை அடையணும், அப்படி வழிபடணும். நம்மளுடைய பந்தத்தை அறுத்துட்டு வேற்று சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம சுவாமியை உணரணும், உணரும் அடியார்கள் அப்படின்னு பார்த்தோம். நமக்கும் அது ஒரு பாடம், நம்ம அப்படி உணரணும் அப்படின்னு. அதனால என்ன கேட்குறாரு இவர், இந்த பிறவி இல்லாம என்ன ஆண்டு அருள் புரி பெருமானே, என்ன ஆட்சி பண்ணு. ஏன்னா அந்த ஒரு மனநிலை வந்துடுத்து அப்படின்னு சொன்னா இயற்கையா நமக்கு அந்த பிறப்பு இல்லாத ஒரு விஷயம் வந்துடுமா. அதை நம்மளும் சுவாமி கிட்ட கேட்கணும், பிறப்பு இல்லாம என்ன பண்ணுப்பா அப்படின்னு. ஏன்னா இந்த வாழ்க்கையில ஆசை வச்சுக்கப்படாது. இந்த வாழ்க்கைங்கிறது மறுபடியும் மறுபடியும் பிறந்து என்னவா பிறக்கிறோமோ தெரியாது. பிறந்தா நமக்கு நல்லவாளா நம்ம நடந்து போமா, இல்லை தீச்செயல்கள் செய்யக்கூடிய ஆளா இருப்போமா, இல்லை விஷஜந்துக்களாக இருப்போமா, அடுத்த வாழை ஹிம்சை பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துல நம்ம இருப்போமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது இல்லையா? அதனால இப்போ நல்ல சிந்தனை இருக்கும் பொழுதே நம்ம நல்லவாளா இருக்கோம்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? நமக்கு தெரிஞ்சு நமக்கு நம்பிக்கை இருக்கு, நம்ம மனசுனால யாரையும் கஷ்டப்படுத்தலை அப்படிங்கிறது நமக்கு ஓரளவு தெரியும். ஆனால் நம்மளால இப்போவே எத்தனை பேர் மனசு வருத்தப்படுறா நம்ம பேச்சினால அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது வந்து தெரியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கும் இருக்கும். அதனால அப்படி இருக்கும் பொழுதே நமக்கு இத்தனை விஷயங்கள் இருக்கு. பிறவி அப்படின்னு ஒன்று வந்துட்டே இருந்ததுன்னு சொன்னால் நம்மளால எத்தனை பேர் வந்து கஷ்டப்படுவாளோ தெரியாது. பிறப்பு அப்படிங்கிறதே கஷ்டம் தானே. அம்மாவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறோமே, அந்த பிறவிங்கிறத நம்ம கொடுத்து அந்த அம்மா பிரசவ வலியை நம்ம கொடுக்குறோம் இல்லையா? அதனால பிறவி இல்லாமல் இருக்கணும் பெருமானே, பிறவி இல்லாமல் என்னை வந்து நீ ஆட்சி பண்ணு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக சுவாமி கிட்ட ஒத்தத்தரும் வேண்டிக்கணும். பிறவா வரம் தாரும் பெம்மான எத்தனை பேர் பிறவி இல்லாமல் வேணும்னு கேட்டுட்டு இருந்திருக்க அடியார்கள். அது போல எனக்கும் இந்த பிறவி வந்து நீங்கி இனிமே பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலையும் நீ வந்து என்னை ஆட்சி பண்ணி எனக்கு அருள் புரி பெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே அப்படின்னு சொல்லி பள்ளி எழுந்தருளாயே, நீ துயில் எழுந்து எழுந்துக்கோ, எழுந்து வந்து நீ பிறவி இல்லாமல் பண்ணு எனக்கு அப்படின்னு வேண்டிக்கிறார் இந்த பாடல்ல. அடுத்த பாடல்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.